எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெயிலால் சருமம் கருமை அடைவதை தடுக்கும் பேரிச்சம்பழம் face mask தான். நம்முடைய சருமத்தின் நிறத்தை தீர்மானிப்பது என்னவோ மரபணுக்களாக இருந்தாலும் ஊட்டச்சத்தில்லாத உணவுகள், சூரிய வெப்பம், சுற்றுச்சூழல், அதிக ரசாயன பயன்பாடு, மாசுக்களால் சருமம் பொலிவிழந்து விடுது. இதனால சராசரி நிறத்திலிருந்து மங்கி முகம் மற்றும் கை கால் பகுதி கருமை அடைஞ்சிருது. என்னதான் ரசாயன கலந்த கிரீமை பயன்படுத்தினாலும் அது வந்து அப்போதைக்கு தான் நல்ல பலனை தருமே தவிர கொஞ்ச நேரத்திலேயே ஒரு நல்லா இல்லாம போயிடும். சரிங்களா? அதோட மாற்றத்தை ஏற்படுத்திடும். பேரிச்சம்பழத்தை வச்சு நம்ம எப்படி face mask தயாரிக்கிறதுன்னு நான் சொல்றேன். பேரிச்சையில இரும்புச்சத்து நிறைஞ்சிருக்கு. இது ரத்த சோகையை போக்கும் அற்புத மருந்தாக மட்டும் அல்லாம சருமத்தின் கருமையை போக்கி பொலிவாகவும் சிறப்பாகவும் மாற்றும் அற்புதத்தன்மை செய்யுது. கொட்டையை நீக்கிய பேரிச்சம்பழம் 2 எடுத்துக்கங்க. உலர்ந்த திராட்சை பழம் 10 எடுத்துங்க. இவை இரண்டையும் ஒரு நாள் முழுதா சுடு தண்ணியில ஊற வச்சிடணும். அதற்கு அடுத்ததா நல்ல மை போல அரைச்சி வச்சுங்க. இந்த கலவையோட அரை டீஸ்பூன் பப்பாளி கூழையும் சேர்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததா இந்த முகத்திற்கு ஃபேஸ் பேக் போல போட்டுருங்க. சரிங்களா? 20 மினிட்ஸ் கழிச்சுட்டு முகத்தை நல்லா கழுவிடுங்க. வெயில்ல முகம் கருத்து போயிருந்தா இந்த ஃபேஸ் பேக் வந்து சருமத்தை பளபளப்பாக மாற்றிடும். இதை ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.